அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடைகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் அலகு பதினைந்து நரம்பு மண்டலம் என்ற பாடத்தில் இதற்கு முன்னர் மைய நரம்பு மண்டலம், அதில் மூளை, மூளையினுடைய முன்மூளை, அதனுடைய பகுதிகளை பார்த்துள்ளோம். தற்பொழுது நடுமூளை, பின்மூளை, தண்டுவடம், மூளை தண்டுவட திரவம், புற அமைவு நரம்பு மண்டலம், தானியங்கு நரம்பு மண்டலத்தை பற்றி இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மூளையினுடைய பகுதிகள், அதில் முன்மூளை, அதில் பெருமூளை, டயன்செஃப்லான், தலாமஸ், ஹைப்போதலாமஸை பற்றி இதற்கு முந்தைய வீடியோவில் பார்த்துள்ளோம். தற்பொழுது நடுமூளையை பற்றியும் பின் மூளையை பற்றியும் காண இருக்கிறோம். பின்மூளையில் சிறுமூளை, பான்ஸ், முகுளத்தை பற்றி காண இருக்கிறோம். முதலாவதாக நடுமூளை. இது தலாமஸிற்கும் பின்மூளைக்கும் இடையில் அமைந்துள்ளது. நடுமூளையின் பின்புறத்தில் நான்கு கோள வடிவிலான பகுதிகள் உள்ளன. இவை கார்போரா குவாட்ரிஜெமினா என அழைக்கப்படுகிறது. முக்கியமான ஒரு கேள்வி, நடுமூளையினுடைய பின்பகுதியில் நான்கு கோள வடிவிலான பகுதிகள் உள்ளது. அந்த பகுதிக்கு என்ன பெயர்னா கார்போரா குவாட்ரிஜெமினா என்று அழைக்கப்படுகிறது. நடுமூளையானது பார்வை மற்றும் கேட்டலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது. இது ஒரு முக்கியமான கேள்வி. பார்வை மற்றும் கேட்டலின் அனிச்சை செயலை கட்டுப்படுத்துவது எதுனா நடுமூளை. இங்க பாருங்க, இந்த படத்துல தலாமஸுக்கு கீழே கார்போரா குவாட்ரிஜெமினா என்ற அமைப்பு உள்ளதை பார்க்கலாம். அடுத்ததாக பின்மூளை. பின்மூளை நம்மளுக்கு தெரியும். சிறுமூளை, பான்ஸ், முகுளம் ஆகிய மூன்று பகுதிகளை கொண்டதுதான் பின்மூளை. அதில் முதலாவதாக சிறுமூளையை பற்றி பார்க்கலாம். சிறுமூளையானது மையப்பகுதியில் இரண்டு பக்கவாட்டு கதுப்புகளுடன் காணப்படும். அதற்கான படத்தை பார்க்கலாம். இங்க இருக்கிற பாருங்க, இந்த அமைப்பு பேர் தான் நம்ம சிறுமூளைன்னு சொல்றோம். இது இரண்டு பக்கவாட்டு கதுப்புகளை கொண்டுள்ளது. இது இயக்க தசைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. சிறுமூளையானது இயக்கு தசைகளினுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. அடுத்ததாக உடலின் சமநிலையை பராமரிக்கிறது. முக்கியமான ஒரு கேள்வி, உடல் சமநிலையை பராமரிப்பது எதுன்னு கேட்டா சிறுமூளை. அடுத்ததாக பான்ஸ். பான்ஸ் என்ற என்ன அப்படின்னா இணைப்புன்னு பொருள்படும். பான்ஸ் என்பதின் பொருள் இணைப்பு. சிறுமூளையினுடைய இரு பக்கவாட்டு கதுப்புகளை இணைக்கும் இணைப்பு பகுதியாக பான்ஸ் செயல்படுகிறது. இது சிறுமூளை, தண்டுவடம், நடுமூளை மற்றும் பெருமூளை ஆகியவற்றுக்கிடையே சமிக்ஞைகளை கடத்தும் மையமாக செயல்படுகிறது. அடுத்தது பாருங்க, சுவாசம் மற்றும் உறக்க சுழற்சியினை கட்டுப்படுத்துகிறது. அடுத்ததாக முகுளம். முகுளம் தண்டுவடத்தையும் மூளையின் பிற பகுதிகளையும் இணைக்கிறது. இதய துடிப்பினை கட்டுப்படுத்தும் மையம், சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் மையம், இரத்த குழாய்களின் சுருக்கத்தினை கட்டுப்படுத்தும் மையம். இது மாதிரி மூன்று வகையான கட்டுப்படுத்தும் மையங்களை கொண்டுள்ளது. இதய துடிப்பினை கட்டுப்படுத்தும் மையம், சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் மையம், இரத்த குழாய்களினுடைய சுருக்கத்தினை கட்டுப்படுத்தும் மையமாக முகுளம் செயல்படுகிறது. உமிழ்நீர் சுரப்பது மற்றும் வாந்தி எடுத்தலை ஒழுங்குபடுத்துவது முகுளம். அடுத்ததாக தண்டுவடம். அதான் மைய நரம்பு மண்டலத்தில் மூளை தண்டுவடம். மூளையை பற்றி பார்த்துள்ளோம். இப்பொழுது தண்டுவடத்தை பற்றி பார்க்கலாம். முதுகெலும்பின் உள்ளே முள்ளெலும்பு தொடரின் நரம்பு குழலுக்குள் அமைந்துள்ளது. தண்டுவடம் எங்க இருக்குன்னா முதுகெலும்பு, முதுகெலும்புக்குள்ள நரம்பு குழல் இருக்கும். அந்த நரம்பு குழலுக்கு உள்ள தண்டுவடம் அமைந்திருக்கும். மூளையை போன்று மூவகையான சவ்வுகளால் மூடப்பட்டுள்ளது. நம்மளுக்கு நமக்கு தெரியும் மூளை மூன்று சவ்வுகளால் ஆனது. டியூரா மேட்டார், அரக்கனாய்டு உறை, பயாமேட்டார். அதே போன்று தண்டுவடமானது மூவகை சவ்வுகளால் மூடப்பட்டுள்ளது. தண்டுவடமானது முகுளத்தின் கீழ்ப்புறம் முதல் இடுப்பெலும்பின் கீழ்ப்புறம் வரை அமைந்துள்ளது. தண்டுவடத்தின் கீழ்ப்புறம் குறுகிய மெல்லிய நார்கள் இணைந்தது போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. இந்த அமைப்பிற்கு பைலம் டெர்மினலே என்று பெயர். அதற்கான படத்தை பார்க்கலாம். இங்க இருக்க பாருங்க, இந்த ரெட் கலர்ல கொடுத்துருக்க பாருங்க, இதுதான் பைலம் டெர்மினலே. இதுவும் ஒரு முக்கியமான ஒன் மார்க்ல கேட்கலாம். தண்டுவடத்தின் கீழ்ப்புறம் உள்ள குறுகிய மெல்லிய நார் பகுதிக்கு என்ன பெயர்னா பைலம் டெர்மினலே. தண்டுவடத்தின் உட்புறம் தண்டுவட திரவம் நிரம்பியுள்ளது. அதாவது மைய குழல், அந்த மைய குழலுக்கு உள்ள தண்டுவட திரவம் நிரம்பியுள்ளது. அடுத்ததாக தண்டுவடத்தின் சாம்பல் நிற பகுதி ஹெச் போன்று அமைந்துள்ளது. இப்போ இந்த சாம்பல் நிற பகுதினா நம்மளுடைய மூளையினுடைய பகுதிக்கு வந்து நினைவுக்கு வர வேண்டும். அதாவது மூளையில் சாம்பல் நிற பகுதியானது வெளிப்புறத்திலும் வெண்மையான பகுதியானது உட்புறத்திலும் காணப்படும். அதற்கு மாற்றாகவே தண்டுவடத்தில் சாம்பல் நிற பகுதியானது உள்புறத்திலும் வெண்மை நிற பகுதியானது வெளிப்புறத்திலும் காணப்படும். அதில் தண்டுவடத்தில் சாம்பல் நிற பகுதி ஹெச் போன்று அமைந்துள்ளது. அந்த ஹெச் எழுத்தினுடைய மேற்பக்க முனைகளுக்கு என்ன பெயர்னா வயிற்றுப்புற கொம்புகள் அப்படின்னு பேரும். முக்கியமான ஒரு கேள்வி. தண்டுவடத்தினுள்ள மேற்பக்க முனைகளுக்கு என்ன பெயர்னா வயிற்றுப்புற கொம்புகள். கீழ்ப்பக்க முனைகளுக்கு என்ன பெயர்னா முதுகுப்புற கொம்புகள். அதனுடைய படத்தை பார்க்கலாம். இங்க இருக்க பாருங்க, இது வந்து ஹெச் போன்ற அமைப்பை கொண்ட சாம்பல் நிறம் கொண்டது. இந்த சாம்பல் நிறத்திற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த சாம்பல் நிறம் உருவாக நியூரானுடைய அமைப்பு நாம் படித்திருப்போம். நியூரானில் உள்ள செல் உடலங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இருப்பது சாம்பல் நிறமாக தெரியும். அதே மாதிரி வெண்மை நிற பகுதி எவ்வாறு உருவாகிறது அப்படின்னா, அந்த நியூரானுடைய ஆக்சான் பகுதிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இருந்தால் அது வெண்மை நிற பகுதியாக தெரிகிறது. இதில் பாருங்க, நரம்பு செல்கிறது. இந்த நரம்புக்கு பெயர் உணர்வு உணர்வு நரம்பு. இந்த நரம்புக்கு பெயர் இயக்க நரம்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த பக்கம் செல்லக்கூடிய இந்த நரம்புக்கு பெயர் தண்டுவட நரம்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இதனுடைய மைய பகுதியில் தான் மைய குழல் இருக்கிறது.
அடுத்ததாக வயிற்றுப்புற கொம்பு பகுதியில் உள்ள கற்றையான நரம்பிழைகள் இணைந்து, அதாவது சேர்ந்து பரிவு நரம்புகளை உண்டாக்குகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. முதுகுப்புற கொம்பு பகுதியில் வெளிப்புறமாக வரும் நரம்பிழைகள் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பரிவு நரம்புகளை உண்டாக்குறது. இந்த பரிவு நரம்பும் எதிர்ப்பரிவு நரம்பும் சேர்ந்து தான் நம்மளுக்கு தண்டுவட நரம்புகளை உண்டாக்குகிறது. தண்டுவடமானது மூளைக்கும் பிற உணர்ச்சி உறுப்புகளுக்கும் இடையே உணர்வு தூண்டல்களையும் இயக்க தூண்டல்களையும் எப்படி கடத்துகிறதுனா முன்னும் பின்னுமாக கடத்துகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். உணர்வு தூண்டல்களையும் இயக்க தூண்டல்களையும் கடத்துவது தண்டுவடம். இது உடலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துவது தண்டுவடம். அடுத்ததாக மூளை தண்டுவட திரவம். மூளையானது மூளை தண்டுவட திரவத்தினுள் மிதந்த நிலையில் உள்ளது. இது ஒன் மார்க்ல கேட்கலாம். மூளை எந்த திரவத்தினுள் மிதந்த நிலையில் உள்ளதுன்னா மூளை தண்டுவட திரவத்தினுள் மிதந்து நிலையில் உள்ளது. பணிகள். மூளை தண்டுவட திரவத்தினுடைய பணிகள் யாவை அப்படின்னு கேட்கலாம். அதில் முதலாவதாக திடீர் அதிர்வுகளின் போது மூளையை பாதிப்படையாமல் பாதுகாக்கிறது. இரண்டாவது பாயிண்ட், மூளைக்கான ஊட்டச்சத்துக்களை அளிக்கும். நம் மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிப்பது மூளை தண்டுவட திரவம். மூன்றாவது பாயிண்ட், மூளையில் உருவாகும் கழிவுகளை வெளியேற்ற இந்த மூளை தண்டுவட திரவம் பணியை செய்கிறது, கழிவுகளை வெளியேற்றுதல். அடுத்தது மூளை பெட்டகத்தின் உள்ளே நிலையான அழுத்தத்தை பராமரிக்க. இந்த நான்கு பாயிண்ட்டும் முக்கியமானது. மூளை தண்டுவடத்தினுடைய பணிகள் அதிர்வுகளிலிருந்து பாதுகாக்கிறது, ஊட்டச்சத்துக்களை அளிக்கும், கழிவுகளை வெளியேற்றும், அழுத்தத்தை பராமரிக்கும். அடுத்ததாக இதுவரையும் நாம் பார்த்தது மைய நரம்பு மண்டலத்தை பார்த்துள்ளோம். தற்பொழுது புற அமைவு நரம்பு மண்டலம். புற அமைவு நரம்பு மண்டலம் மூளை மற்றும் தண்டுவடத்திலிருந்து உருவாகும் நரம்புகள் புற அமைவு நரம்பு மண்டலத்தை உருவாக்குகிறது. அதாவது மூளையிலிருந்து வரக்கூடிய நரம்புகள், தண்டுவடத்திலிருந்து வரக்கூடிய நரம்புகள் எல்லாமே புற அமைவு நரம்பு மண்டலத்தை உருவாக்குகிறது. மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. மூளையிலிருந்து உருவாகும் நரம்புகள் மூளை நரம்புகள் அல்லது கபால நரம்புகள் பனிரெண்டு இணைகளை கொண்டது. இதுவும் முக்கியமான கேள்வி. மூளையிலிருந்து உருவாகும் நரம்புகள் எத்தனை இணைகளை கொண்டதுன்னு கேட்கலாம், அல்லது மூளை நரம்புகள் எத்தனைன்னு கேட்கலாம், அல்லது கபால நரம்புகள் எத்தனைன்னு கேட்கலாம். பனிரெண்டு இணை. எடுத்துக்காட்டு, கண்ணில் உள்ள பார்வை நரம்புகளும் மூளையிலிருந்து உருவாகக்கூடிய நரம்புகள் தான். இந்த கண் கோளம் சுழலுதல், நம்மளுடைய கண்ணில் இருக்கிற கோளங்கள் சுழலுதல். அடுத்தது கண் தசை நார், விழித்திரை தசை நார்கள் செயல்பட, கண்ணீர் சுரப்பி செயல்பட, இதில் அனைத்திற்குமே வந்து மூளையிலிருந்து உருவாகக்கூடிய கண்ணில் உள்ள பார்வை நரம்புகள் தான் இந்த வேலையை செய்கிறது. அடுத்ததாக தண்டுவடத்திலிருந்து உருவாகும் நரம்புகளுக்கு பெயர் தண்டுவட நரம்புகள். மூளையிலிருந்து உருவாகும் நரம்புகளுக்கு பெயர் மூளை நரம்புகள். தண்டுவடத்திலிருந்து உருவாகும் நரம்புகளுக்கு பெயர் தண்டுவட நரம்புகள். அது பனிரெண்டு இணைகளை கொண்டது. தண்டுவட நரம்புகள் முப்பத்தி ஒரு இணைகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு தண்டுவட நரம்பும் கீழ்ப்புற உணர்ச்சி வேர்களையும் மேற்புற இயக்க வேர்களையும் கொண்டுள்ளது. இதுவும் முக்கியமான கேள்வி. ஒவ்வொரு தண்டுவட நரம்பும் கீழ்ப்புறம் உணர்ச்சி வேர்களையும் மேற்புறம் இயக்க வேர்களையும் கொண்டுள்ளது. அடுத்தது தானியங்கு நரம்பு மண்டலம். உள்ளுறுப்பு நரம்பு மண்டலம் என்றும் அழைக்கப்படும் அல்லது பரிவு நரம்பு மண்டலம் மற்றும் எதிர்ப்பரிவு நரம்பு மண்டலம் என்றும் அழைக்கப்படும். இதற்கான படம் வந்து புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த படத்தில் நாம் எதிர்ப்பரிவு மற்றும் பரிவு நரம்புகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்கவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.